Hello guys, வணக்கம் and welcome back to Free Job Zone. ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தினசரி தனியார் வேலைவாய்ப்பு தகவல்களை இலவசமாக தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கான வீடியோவில் TRICHY மற்றும் அதை சுற்றி இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரபல தனியார் நிறுவனங்களில் இருக்கக்கூடிய நல்ல சேலரி கொடுக்கக்கூடிய உடனடி வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய மூன்று வெவ்வேறு வேலைவாய்ப்பு தகவல்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி, உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் சேலரி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக மட்டும் பாருங்கள். நம்ம TRICHY-யில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் ஜாப் என்ன அப்படின்னா TRICHY COSMETICS CETRE அப்படின்னு நிறுவனத்திலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய அற்புதமான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேகன்சிக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ்க்கான வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஜாபுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது டிகிரி மட்டும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தா போதும், இந்த ஜாபுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான experience level zero to two years அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இரண்டு வருடங்கள் வரைக்கும் அனுபவம் இருக்கிறது பெட்டர். ஆனாலும் நீங்க ஃப்ரெஷராக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியா உங்களோட திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் பன்னிரெண்டாயிரம் ரூபாயில இருந்து பதினைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் லொகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது TRICHY தான். ஸோ TRICHY மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் பற்றின மேலும் தகவல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோவை நிறைய வேலைவாய்ப்பு இல்லாத நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இதுக்கான எலிஜிபிலிட்டிஸில் ஃபர்ஸ்ட் ஜெண்டரில் வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் ஒன்லி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஜாபுக்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும், ஆண்கள் விண்ணப்பிக்க கூடாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. அடுத்து இதுக்கான மெரிட்டல் ஸ்டேட்டஸ், அதாவது திருமண நிலை அப்படின்னு பார்க்கும்போது both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு திருமணமான பெண்களும் விண்ணப்பித்துக் கொள்ளலாம், திருமணமாகாத பெண்களும் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இதுல எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. அடுத்து இதுக்கான ஏஜ் லிமிட் பார்க்கும்போது ஜெனரல் கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் பதினெட்டு வயசுக்கு மேல இருந்தாலே போதும், தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் பெஸ்ட் கஸ்டமர் அப்ரோச் ஸ்கில் வந்து உங்ககிட்ட இருந்துச்சுன்னா தாராளமாக எந்த ஒரு தயக்கமும் இல்லாம இந்த ஜாபுக்கு நீங்க டைரக்டாவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதாவது சலுகைகள் அப்படின்னு எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் அனைத்தும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் குறித்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன டேட் அப்படின்னு பார்க்கும்போது முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ தயவு செஞ்சு குயிக்காக மட்டும் அப்ளை பண்ணிக்கங்க. அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணி பேசும்போது இந்த வேலை வாய்ப்பு இப்போ அவைலபிளா இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கான டீடைல்ஸை பத்தி நீங்க பேசிக்கலாம். இந்த ஜாபுக்கு நீங்க டைரக்டா கால் பண்ணியும் அப்ளை பண்ணிக்கலாம், இல்ல வாட்ஸ்அப்ல உங்களோட ரெசியூமை ஃபார்வர்ட் பண்ணியும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான அப்ளிகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ இந்த ஜாபுக்கு நீங்க எலிஜிபிளாகவும் இன்ட்ரெஸ்டடாகவும் இருந்தீங்க அப்படின்னா தாராளமா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் டைரக்டாவே அப்ளை பண்ணிக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னா என்சிமாஸ் என்விரோ கேர் அண்ட் டெக்னாலஜிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்திலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய அற்புதமான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடிபி ஆபரேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய வேகன்சி அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடிபி ஆபரேட்டர் ஜாபுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவில் மேலும் சொல்லக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் தாராளமாக இந்த ஜாபுக்கு டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டோட்டல் வேகன்சி எட்டு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எட்டு வேகன்சி அவைலபிளாக இருக்கிறதுனால நீங்கள் குயிக்காக அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும். இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா டுவெல்த் படிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம், ஐடிஐ படிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம், டிப்ளமோ டிகிரி இப்படி எது படிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான experience level zero to one year அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு வருடம் வரைக்கும் அனுபவம் இருக்கிறது பெட்டர். ஆனாலும் நீங்க ஃப்ரெஷராக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியா டென் தௌசண்ட்ல இருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும், அதாவது உங்களோட திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் பத்தாயிரம் ரூபாயில இருந்து பதினைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் லொகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது TRICHY தான். ஸோ TRICHY மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் பற்றின மேலும் தகவல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எந்த மாவட்டம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களும் உடனடியாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அடுத்து இதுக்கான எலிஜிபிலிட்டிஸில் ஃபர்ஸ்ட் ஜெண்டரில் வந்து மேல் கேண்டிடேட்ஸ் ஒன்லி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஜாபுக்கு ஆண்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்கணும், பெண்கள் விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான மெரிட்டல் ஸ்டேட்டஸ், அதாவது திருமண நிலை அப்படின்னு பார்க்கும்போது both married and unmarried persons அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ திருமணமான ஆண்களாக இருந்தாலும் சரி, திருமணமாகாத ஆண்களாக இருந்தாலும் சரி, இங்கே எந்த ஒரு தடையும் கிடையாது, தாராளமாக விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இதுக்கான ஏஜ் லிமிட்ல வந்து எயிட்டீன் இயர்ஸ் அண்ட் அபோவ் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ ஜென்ரல் கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் பதினெட்டு வயசுக்கு மேல இருந்தாலே போதும், தாராளமாக இந்த ஜாபுக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் இந்த ஜாபுக்கு நீங்க இன்ட்ரெஸ்டடா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட எக்யூப்மெண்ட் மெயின்டெனன்ஸ் ஸ்கில்லும் லேப் டெஸ்டிங் ஸ்கில்லும் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதாவது சலுகைகள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும் தான் இருக்கும், ரொட்டேஷனல் ஷிஃப்ட் வந்து கிடையாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இந்த ஜாப் குறித்த நோட்டிபிகேஷன் வெளியான நாள் அப்படின்னு பார்க்கும்போது முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம சேனலில் அப்லோட் ஆகக்கூடிய ஒவ்வொரு வேலை வாய்ப்புகளும் உடனடியாக உங்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய நிறுவனங்கள்ல இருந்து தான் வெளியாயிருக்கும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் இந்த கம்பெனியை கான்டாக்ட் பண்ணி பேசும்போது இந்த வேலை வாய்ப்பு இப்போ அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கான விவரங்களை கேட்டு வாங்கிக்கலாம். இந்த நிறுவனத்தில் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஃபுல் டீடைல்ஸும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளாகவும் இன்ட்ரெஸ்டடாகவும் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் கடைசி வேலைவாய்ப்பை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய சின்ன சின்ன கடைகள்ல இருந்து பெரிய பெரிய பிரபலமான நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய தனியார் வேலைவாய்ப்பு தகவல்களை இலவசமாக தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதை ஆல்ல செட் பண்ணி வச்சாதான் நம்ம சேனலில் ஃபர்தராக அப்டேட் ஆகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
அண்ட் லாஸ்ட்டாக நம்ம TRICHY இருக்கக்கூடிய Vetri medicals and diagnostic centre அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்திலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய அற்புதமான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நர்ஸுக்கான வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்கிறதா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நர்ஸ் ஜாப்புக்கு வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது TRICHYயில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜாப்புக்கு வந்து டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டோட்டல் வேகன்சி மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனை நர்ஸ் தேவையோ அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஹையர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது டிப்ளமோ பிஎஸ்சியில் வந்து நர்சிங் டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது ஜீரோ டு ஒன் இயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வருடம் வரைக்கும் அனுபவம் இருக்கிறது பெட்டர். ஆனாலும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியா எயிட் தௌசண்ட்ல இருந்து டுவெல் தௌசண்ட் வரைக்கும், அதாவது உங்களோட திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் எட்டாயிரம் ரூபாயில இருந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் லொகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது TRICHYயில் தான் இந்த ஜாப்பும் அவைலபிளாக இருக்கு. ஸோ TRICHY மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து இதுக்கான எலிஜிபிலிட்டிஸில் ஃபர்ஸ்ட் ஜெண்டரில் வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் ஒன்லி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த நர்ஸ் ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெண்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்கணும், ஆண்கள் விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான திருமண நிலையும் both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ திருமணமான நபர்களும் அப்ளை பண்ணிக்கலாம், திருமணமாகாத நபர்களும் அப்ளை பண்ணிக்கலாம், இதில் எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து தேர்ட்டி எயிட் இயர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பதினெட்டு வயசுக்கு மேலே முப்பத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் அசஸ்மெண்ட், அதாவது பேஷண்ட் அசஸ்மெண்ட் ஸ்கில்லும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா தாராளமாக எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு இலவசமாகவே நீங்கள் டைரக்டாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதாவது சலுகைகள் அப்படின்னு எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் அனைத்தும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஜாப் குறித்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன டேட், அதாவது இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியான நாள் அப்படின்னு பார்க்கும்போது முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று தான் வந்து இந்த ஜாபுக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஸோ நம்ம சேனலில் அப்லோட் ஆகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு தகவல்களும் உடனடியாக உங்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய நிறுவனங்கள்ல இருந்து வெளியான தகவல்களாக தான் இருக்கும். ஸோ குயிக்காக மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வேலைவாய்ப்பு இப்போ அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான முழு விவரமும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளாகவும் இன்ட்ரெஸ்டடாகவும் இருக்கும் பட்சத்தில் தயவு செஞ்சு வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் டைரக்டாகவே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் உண்மையாகவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. அடுத்து ஒரு அற்புதமான வேலைவாய்ப்பு தகவல்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you guys.